ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான சுவையான ஒரு குழம்பு மசாலா தூள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, அதை எப்படி வறுத்து அரைக்கிறதுங்கிறத இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த குழம்பு மிளகாத்தூள் நம்ம அரைச்சி வச்சிட்டோம்னா டக்குன்னு ஒரு இட்லியோ தோசையோ சுடும்போது நம்ம அரைச்சி குழம்பு வைக்கிறோம், ஒரு தக்காளி குழம்பு வைக்கிறதுனால இந்த பொடி இருந்துச்சுன்னா நம்ம சீக்கிரமாக டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு அரைச்சி வைக்கிறதுக்கு உண்டான குழம்புக்கு உண்டான ஒரு சலுப்பே நம்மளுக்கு இல்லாமல் இருக்கும். ஈஸியாக நம்ம அரைச்சி வைக்கிற குழம்பு செய்யலாங்கிறதா தோணும். வாங்க இன்றைக்கி இந்த பொடி எப்படி அரைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் 1 கிலோ மல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், 1 கிலோ வரமல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மல்லி சேர்த்துக்குங்க. நான் 4ஆக பிரித்து வறுக்கிற அந்த 1 கிலோ மல்லியை ஒட்டுக்கா போடும்போது ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுப்பை மீடியமாக வச்சுக்குங்க. வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இப்போ வறுவிட்டுருச்சுது. நம்மளுக்கு மல்லி வறுவிடும் போதே அந்த மணம் வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு வறுத்து வந்துச்சுனாலே போதும். ரொம்ப கலர் மாறுச்சுன்னா நம்மளுக்கு பொடி கருப்படிச்ச மாதிரி வந்துடும். இப்போ இதை எடுத்து கொட்டிக்கலாம். திரும்ப அந்த இன்னும் 3 டைம் போட்டு நம்ம வறுத்து எடுத்து கொட்டிக்கலாம். 4ஆக பிரித்து வறுக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இன்னொரு டைம் போட்டு வறுத்தோம்னா நம்மளுக்கு முடிஞ்சுது. பாருங்கள், அதை கடைசியாக வறுத்து 1 கிலோ மல்லி நம்ம வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ சீரகம் வறுத்துக்கலாம். 1/4 கிலோவில் நான் பாதி சீரகம் போட்டிருக்கிறேன். 1/4 கிலோ அளவு வாங்கினதில் நான் அதில் 2ஆக பிரித்து பாதி போட்டிருக்கிறேன். சீரகத்தையும் அடுப்பு மீடியமாக வச்சு நல்லா வறுத்துக்குங்க. பாருங்கள், நம்ம சீரகத்தை வறுத்து எடுத்து போட்டுக்கலாம். இப்போ மிளகு வறுத்துக்கலாம். 50 கிராம் மிளகு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த 50 கிராம் மிளகை நம்ம வறுத்து எடுத்து போட்டுக்கலாம். மிளகு வறுக்கும்போது நம்மளுக்கு தெறிக்கும். வெடிக்கும்போது நம்மளுக்கு நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். ரொம்ப வெடிக்கிறதுக்கு விட்டுறாதீங்க, கருகீரு. ஓரளவு வெடிக்கிறக்கு ஆரம்பிக்கும் போது நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இப்போ மிளகு வறுபட்டுருச்சு, நம்ம அதை எடுத்து போட்டுக்கலாம்.
அப்படியே மேலே மேலே போட்டுட்டு வந்தோம்னாவே கொஞ்சம் பரவலாக போடும்போதே ஆறிக்கும். இப்போ கருவேப்பிலை வந்து நான் 4 நாள் முன்னாடியே எடுத்து நிழல்லையே வச்சு காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வடை சட்டிலேயே அப்படியே போட்டு கலந்து மட்டும் விட்டுருங்க. அந்த சட்டி சூட்டுக்கே வந்து நல்லா வறுபட்டுரு. நீங்கள் அதுக்கு அடுப்பு எரியணுங்கிறதே இல்லை, அந்த பாத்திர சூட்டுக்கே அது வந்து நல்லா வறுபட்டுரும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கையில் எடுத்து பாருங்கள், அது நல்லா மொறு மொறுன்னு நல்லா நுணுங்கி வந்துடும். பாருங்கள், இந்த அளவு ஆகும்போது நம்ம அதை எடுத்து போட்டுக்கலாம். திரும்ப அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. கல் உப்பு சேர்த்துட்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா ஒரு 1/4 கிலோவில் பாதி இருக்கும், அந்தளவு நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்து உப்பு போட்டு நம்ம வறுக்கும்போது வந்து நம்மளுக்கு அந்த காரல் வராமல் இருக்குது, நம்மளுக்கு இரும்பலெல்லாம் வராமல் இருக்கும். அதுக்காக அந்த உப்பு சேர்த்து வறுக்கிறது. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நம்மளுக்கு மிளகாவும் வறுவிட்டுருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மிளகாவையும் எடுத்து அந்த மல்லி கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. மல்லி, சீரகம், குருமிளகு, கருவேப்பிலை, வரமிளகா இந்த 5 பொருள் மட்டும் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். நம்ம பட்டை கிராம்பு எதுவும் சேர்க்கல. அது சேர்த்தோம்னா நம்ம மற்ற குழம்புகளுக்கு போட முடியாது. அதுக்கு வந்து தனியாக நம்ம மட்டன் மசாலா அரைச்சிக்கலாம். இல்லை இதுலேயே வைக்கிறதுனா நம்ம கூடவே வெங்காயம் வதக்கும் போது பட்டை கிராம்பு சேர்த்து நம்ம வதக்கி இந்த பொடி போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இது கூட சேர்த்தோம்னா நம்ம எந்த குழம்புக்கும் மறுபடியும் போட முடியாது, பட்டை வாசம் அடிக்கும். அதனால் தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுக்கு தனியாக மட்டன் மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஆறுட்டு கீழே இருக்கிறது சூடு இருக்குது. இதில் கலக்க முடியாதனால நான் பெரிய பாத்திரம் ஒன்று வச்சு அதில் கொட்டிக்கிறேன். பாருங்கள், கொட்டும் போதே எப்படி இருக்குதுன்னு பாருங்க. எல்லாம் கொட்டிட்டு நம்ம கையை வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். ஆறட்டும் நல்லா. நம்ம கொட்டும் போதே எல்லாம் பாதி ஆறி இருக்கும். திரும்ப நம்ம கலந்து விடும்போது ஒரு 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் வச்சோம்னா நல்லா ஆறிடும். அப்புறமா நம்ம அரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகலாம்.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. நல்லா ஆறிடுச்சு. இது வந்து நம்மளுக்கு ஒரு 1.5 கிலோ, ஒரு 1,400 அந்த கணக்கு வரும், மற்ற பொருளெல்லாம் சேர்த்துருக்கிறனால. இப்போ இதையே நம்ம அரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகலாம். நான் ஒரு சம்படத்துலேயுமே மீதி இருந்தது ஒரு கவரில் போட்டு எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதையே அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்தளவு பொடி இருக்குது. நம்ம கொண்டு போனது எந்த அளவுக்கு கொண்டு போனோன்னு காமிச்சேன். இப்போ எந்த அளவுக்கு பொடி வந்திருக்குதுன்னு பாருங்கள். இந்த பொடியை நம்ம ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஒரு ஒரு மணி நேரம் நம்ம காற்றாட ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், பொடி பார்க்குறக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்க. பார்க்கும்போதே இப்போவே நம்ம குழம்பு செய்யணும் போல் இருக்குது. ரொம்ப வாசமாக இருக்குங்க, ரொம்ப மணமாக இருக்குது இந்த பொடி. இப்போ இதை ஒரு தட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சுக்கலாம். நம்ம சூடாகவே வச்சோம்னா அந்த பொடி வந்து அப்படியே சம்படத்தில் வேர்வை வந்து கெட்டு போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொஞ்சம் நம்ம ஆற வைக்கிறது. பாருங்கள், எவ்வளோ பொடி ஆகிருக்குதுன்னு. நீங்களே இந்த மாதிரி பொடி செலவெல்லாம் வறுத்து பொடி அரைச்சி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.